Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பம் இதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் ஒரு தடவை கொஞ்சம் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி எதுவும் சேர்க்காம நல்லா சூப்பரான சுவையான வெங்காய சட்னி செஞ்சுருக்கோங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த வெங்காய சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் ஒரு 7-8 பல்லு பூண்டு சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகாய் 5லேருந்து 6 மிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிளகாயும் சேர்த்துட்டு கொஞ்சம் லேசாக பூண்டெல்லாம் வதங்க ஆரம்பிக்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இது கூட உப்பு சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் இதில் கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்குறனால அதோட டேஸ்ட்டை நல்லா எடுத்து கொடுக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கியிருந்தாலே போதுங்க. இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எப்போவும் ஒரே மாதிரி சட்னி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இது கூட சின்ன துண்டளவுக்கு புளி, ஒரு சின்ன துண்டு வெல்லம், இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நல்லா சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வெங்காய சட்னிக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் சூடாக ஆப்பம் வந்து ஊற்றிருக்கேங்க. ஆப்பத்துக்கு சைட் டிஷ்ஷாக இந்த வெங்காய சட்னியை சர்வ் பண்ண போகிறேன். இட்லி, தோசை, ஆப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதில் நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோன்றனால நீங்கள் காலையில் அரைச்சிங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.